வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குது என்போம்னு பாரதி சொல்லுவாரு. இந்த வந்தே மாதரம்ங்கிற சொல்லே ஒரு மந்திர சொல். அது அது ஒரு கோஷம். அந்த கோஷம் உடம்புல முறுக்கு ஏறி அன்றைய இளைஞர்கள் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு இது ஒரு ஆகச்சிறந்தாக அந்த ஸ்பெல் பவுண்ட் அப்படிங்கிற மாதிரி அது அது அவங்கள மயக்கி போட்டு கட்டி போட்டு அந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட வச்சுது. அது அந்த பாடல் இயற்றி நேற்றோடு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் ஆகிறது அப்படிங்கிறது. இந்திய அரசு அதை ஒரு ஆண்டுக்கு கொண்டாட இருக்கிறது. பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதற்கு நினைவு நாணயத்தெல்லாம் வெளியிட்டிருக்காரு. அப்போ பேசும்போது மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது இப்படி இருக்கக்கூடிய இந்த பாடல் இதுதான் வந்து தேசத்தை ஒன்றிணைத்தது, சுதந்திர போராட்டத்துக்கு வெற்றிக்கான வழிவகுத்தது. அப்படி இருக்கக்கூடிய பாடல்ல துர்க்கையின் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த நாடு, தாய்மை, சக்தி இவைகளை எல்லாம் இருக்கக்கூடிய அந்த வரிகளை திட்டமிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல முன்னாள் பிரதமர் நேரு நீக்கிட்டாரு, யாரையோ சமாதானப்படுத்துவதற்காக இதை அவர் நீக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு. மகாராஷ்டிரா அரசு அந்த நீக்கப்பட்ட பாடல் வரிகள் எல்லாம் இணைக்கணும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
வந்தே மாதரம் அது இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறது. நீங்க சொன்னபடி இந்த நாட்டில் உள்ள லட்சோப லட்சம் இளைஞர்களை தேசத்துக்காக தன்னை தியாகம் செய்ய தூண்டிய ஒரு உணர்ச்சி பிரவாகமாக மந்திர சொல்லாக இருந்தது வந்தே மாதரம். எனக்கு தெரிந்தவரை வந்தே மாதரத்துக்கு இணையாக ஒரு பாடலோ அல்லது ஒரு முழக்கமோ உலகத்துல வேற எங்கேயும் இந்த அளவுக்கு வந்து இளைஞர்களை வந்து கட்டி இழுத்திருக்காது, வேற எங்கேயுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களை நாடி நரம்புகள்லாம் அப்படியே நாட்டுக்காக அப்படியே தியாகம் செய்ய தூண்டி விட்டது அந்த வந்தே மாதரம். அப்படிப்பட்ட எழுச்சிமிகு கீதம் ஒவ்வொரு ஆண்டும் காங்கிரஸ் கமிட்டியுடைய அந்த கூட்டத்துல பாடப்பட்டுதான் துவங்கப்படும். அப்படி ஒரு நடை நடைமுறை ஆரம்பிச்சாங்க. வந்தே மாதரம் வந்த பிறகு எல்லா பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல பாரதியார் பாடியிருக்கிறார். அந்த வந்தே மாதரம் பாட்டை கேள்விப்பட்ட உடனேயே தமிழ்ல வந்து வந்தே மாதரம் என்போம் என்று சொல்லி வந்தே மாதரத்தின் மொழிபெயர்ப்பு இதுல முதல்ல இவர் ஒரு பாட்டு எழுதிடுறார், வந்தே மாதரம்.
இவரோட வெர்ஷன்
இவருடைய இல்ல அந்த வந்தே மாதத்துல இன்ட்ரோ கொடுக்கிறார், ஒரு பாட்டு எழுதுறார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நமக்கு ஒற்றுமை, அந்த பாட்டுடைய இதெல்லாம் அந்த பா அந்த பாட்டிலுடைய சரணங்களாக வருது.
ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு
ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம் அப்படிதான் ஆரம்பிக்கிறார்.
சொல்லும் வீரிய வாசகம்
அந்த ஆரியங்கிற வார்த்தை வந்தாலும் என்னன்னு தெரியல, அந்த பாட்டை அப்படியே அந்த முதல் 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 லைனை விட்டுட்டாங்க, உள்ள மத்த எல்லாம் பயன்படுத்துறாங்க.
நீர்த்து போக வச்சுட்டாங்க,
அதன் பிறகுதான் வந்தே மாதத்தை மொழிபெயர்க்கிறார். இப்படி நாடு முழுக்க பல இடங்கள்ல பல கவிஞர்கள் வந்து வந்தே மாதரத்தை அந்தந்த மொழிகளிலே அந்தந்த மொழிகள்ல அதை வந்தே மாதரத்தை பயன்படுத்தி பல கவிதைகள், பாட்டு. அப்ப வந்தே மாதரம் என்பது ஒரு பெரிய கம்யூனிகேஷன், நேஷனல் ஃபேவர், ஒரு நேஷனல் கிரை.
நாடு முழுக்க எங்க இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் வந்தே மாதரம் என்று சொன்னா நீ நானும் தேசபக்தர், அப்படி இணைக்கக்கூடிய மந்திர சொல்லாக இருந்திருக்கிறது. அதுல என்ன வருதுன்னா, இந்த நாட்டை பற்றி சொல்லும் போது நீயே அலைமகள், நீயே கலைமகள், நீயே மலைமகள், துவம்ஹி துர்கா தசப்பிரகணதாரிணி, பத்து கைகளை உடைய துர்கை தாய் நீதான், வாணி நீ, நீதான் கல்வி, கல்வி கல்வி நீதான், நீதான் தெய்வமே நீதான். இது பாரத மாதா, it is not a piece of land, இது வழிபடக்கூடிய தெய்வம். அப்ப விவேகானந்தர் அந்த வந்தே மாதரத்தை கேட்ட பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்து வரக்கூடிய ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்தியர்கள் எல்லாம் உங்க கடவுளை தூக்கி போட்டு நீங்க இந்த பாரத மாதா வழிபடுங்கள் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு சொல்றாரு. கடத்தா கடைசி கரெக்டா ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திரம் கிடைக்கும்.
சுதந்திரம் கிடைக்குது.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிவைன் இதுதான் சொல்லணும், மந்திரம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய அந்த கீதத்தை இது தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. காக்கிநாடா என்ற இடத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல இருந்து காங்கிரஸ் கூட்டத்துல அதை பாடும்போது ஒரு முஸ்லீம் ஒருத்தர் எதிர்க்கிறார். ஏன் எதிர்க்கிறாரு? வெளிநடப்பு பண்றார். உன்னை கூப்பிட்டு ஏன்னு கேட்டா அது துர்கைன்னு பேர் வருது, நான் ஏத்துக்க மாட்டேன். அது வரைக்கும் துர்கையை வந்து ஏத்திட்ட முஸ்லீம் அந்த கூட்டத்துல வந்து முடியாது சொன்ன உடனேயே உடனே காந்தியடிகள் தாஜா செய்யக்கூடிய அரசியல், அப்படியா சரிப்பா அந்த பகுதியை வெட்டிடலாம். அப்ப காங்கிரஸ் கட்சியில வந்து என்ன பண்றாங்க, நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம நாட்டுடைய தேசிய கொடியாக என்ன இருக்க வேண்டும்? அப்ப உடனே பிளாக் கமிட்டி, கொடி கமிட்டின்னு போடுறாங்க. இந்த ஜவஹர்லால் நேருடைய அப்பா மோதிலால் நேரு அந்த கொடி கமிட்டியில இருக்கிற ஏழு பேர், அபுல் கலாம் ஆசாத், இந்த மாதிரி ஏழு பேர் எல்லாம் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் நாடு முழுக்க டூர் பண்றாங்க. டூர் பண்ணி நாட்டினுடைய தேசிய கொடியாக எது முடிவு செய்து செவ்வக வடிவிலான காவி கொடி தான் இந்த நாட்டுடைய தேசிய கொடியாக இருக்க முடியும் என்று பிளாக் கமிட்டி ரெக்கமெண்டட். அப்ப தேசிய கொடியாக காவி கொடி ஆர் எஸ் எஸ் சொல்லல, காங்கிரஸ் உடைய கொடி கமிட்டி சொன்னதுதான், அவன் பிளாக் கமிட்டி சொன்னதுதான் ரெக்கமெண்டட்.
காங்கிரஸ் கமிட்டி, பிளாக் கமிட்டி.
இது வந்து நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. அதே போல வந்தே மாதரம், வந்தே மாதரத்தை வெட்டியது காங்கிரஸ். அந்த லைனை வெட்டிட்டாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்டாண்ட்ஸா தான், அதுக்கப்புறம் வேண்டாம், மூணு நாள் வேண்டாம், ஏன்னா துர்கை லட்சுமி சரஸ்வதி வருது. அப்புறம் கொடியை வெட்டினாங்க. கொடியை வெட்டுறதுக்கு ஒரு இது சொல்லிட்டாங்க, ஆரஞ்சு நிறம் கேசரி ரங், அது வந்து தியாகத்தையும், அவன் சொன்னது என்னன்னா கேசரி ரங் ஃபார் ஹிந்துஸ், அது உள்ளுக்குள்ளார, வெளியே சொன்னது தியாகத்தையும், வெள்ளை நிறம் ஃபார் அதுக்கு மதவாதம் கொடுக்கல, தூய்மையையும், வெள்ளை அங்கியை பத்தி சொல்லல, பச்சை வந்து பசுமையையும், பச்சை கலருக்கு பின்னால் யார் உங்களுக்கே தெரியும்.
பச்சை பச்சை ம்
அப்ப the flag was, அந்த கொடி வெட்டப்பட்டு ஒரு கம்யூனலாக ஒரு ஒரு அர்த்தமுள்ள ஒரு கொடி ஏற்படுத்தப்பட்டு அதுக்கு வேற ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டது. இதுதான் உண்மை.
ஆக தேசிய கீதத்தை வெட்டினார்கள், தேசிய கொடியை வெட்டினார்கள், தேசமும் கடைசியாக வெட்டப்பட்டது. இதுதான் அமித்ஷா அவர் பேசியிருக்கார். அவர் உள்துறை அமைச்சரான பிறகு கல்கத்தால பேசியிருக்கார். இதே வார்த்தை சொல்லியிருக்கார். என்ன சொன்னார்னா, ஒரு கால் காங்கிரஸ் தேசிய கீதமாக இருந்த வந்தே மாதரத்தை வெட்டாமல் இருந்திருக்குமேயானால் இந்த நாடு பிளவுபட்டு இருக்காது. ஏன்னா it's appeasement policy started by Congress that led to partition. இன்றைக்கு அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய தலைவர் சுதர்சன் அவர்கள், அவர் இறந்து போயிட்டார். ஆல் இண்டியா தலைவராக இருந்தார். அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கிறிஸ்டியன் டாக்டர், அமெரிக்கால வந்து ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போயிருக்கார். போன உடனே அங்க உள்ள அங்க இன்னொரு டாக்டர் வந்து யாரோ அவருக்கு தெரிஞ்ச அந்த கான்ஃபரன்ஸ்ல வந்தவங்க, சார் உங்களுக்கு பகவத்கீதையில ரெண்டு டவுட் கேட்டிருக்காரு, ராமாயணத்துல ரெண்டு டவுட் கேட்டிருக்காரு. உடனே இந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, நான் கிறிஸ்டியன் அப்படின்னு இருக்காரு. I know that you are a Christian, but you are from India, that's why I'm asking. நீங்க இந்த நாட்டில் தானே வந்திருக்கீங்க, அதனால பகவத்கீதையில ராமாயணத்துல எனக்கு சந்தேகம் இருக்க நான் கேட்டேன் அப்படின்னு இருக்காரு. இல்ல சார் நான் கிறிஸ்டியன் அப்படின்னு இருக்காங்க. அந்த டாக்டர் கோவம் வந்துடுச்சான், என்னங்க இப்படி மடத்தனமா பேசுறீங்க, இப்ப இந்த நாட்டுல கூடிய ஹிந்துக்கள் வந்து ஆபிரகாம் நீங்க வந்து கிறிஸ்துவ, அதனால நாங்க வந்து ஹிந்துக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னாங்க. எப்படி சொல்லுவாங்களே, நாட்டை விட்டு வெளியில் துரத்திட மாட்டோம், நீ கிறிஸ்டினா இருக்கலாம், by religion you are Christian, ஆனால் இந்த நாட்டிலே ராமனும் கண்ணனும் தோன்றி இருக்காங்க, நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்ப தேசியம் என்பது வேறு, வழிபடக்கூடிய மதம் என்பது வேறு. ஏன் பிரிச்சு பார்க்க உங்களுக்கு தெரியல? அந்த டாக்டர் அதன் பிறகு வந்து அதன் பிறகு ராமாயணம் பகவத்கீதை படிச்சிருக்கார். அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் தலைவர் சுதர்சன் அவர்களை பார்த்து பேசியிருக்கிறார். அப்பதான் அவர் பொதுக்கூட்டத்தில் இந்த விஷயத்தை சொன்னார். அப்ப அந்த அமெரிக்க டாக்டர் இருக்கக்கூடிய ஒரு கூறு கூட இந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கு இல்லை. சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ உலகத்திலே மிகப்பெரிய நாடு முஸ்லீம் நாடு வந்து சவுதி அரேபியாவோ பாகிஸ்தானோ பங்களாதேஷோ கிடையாது. Indonesia biggest Muslim country. இந்தோனேஷியால பாலி தீவுல நீங்க போனீங்கன்னா இந்த இங்க தெருவுக்கு தெரு அண்ணா தெரு, அண்ணா சிலை, பெரியார் சிலை, கருணாநிதி சிலை இருக்கிற மாதிரி அங்க தெருவுக்கு தெரு வந்து கடோத்கஜன் சிலை, மகாபாரத பாத்திரங்கள், என்ன அபிமன்யு, அர்ஜுனன், நீங்க என்னென்ன மகாபாரத ராமாயணத்துல அத்தனை கதாபாத்திரங்களுக்கு சிலை இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி குட்டி சிலையில ஒவ்வொன்றும் இருபது அடி, முப்பது அடி, ஐம்பது அடி, நூறு அடி பிரம்மாண்டமான சிலைகள்.
பிரம்மாண்டமா
அந்த நாட்டுல உள்ள ஜனாதிபதியா சுக்கர்னோன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒருத்தர் பேட்டி கேட்கிறார், வெளிநாட்டு பிபிசி நினைக்கிற கரெக்டா எந்த வெளி வெளிநாட்டு இது செய்தி ஊடகம் எனக்கு எதுன்னு மறந்து போயிட்டு இப்ப சுகர்ணோவை பார்த்து கேட்கறாங்க, உங்க பேர் என்ன சார் சுகர்ணோன்னு வச்சிருக்கீங்க? கர்ணன். கர்ணன் வந்து ஒரு மகாபாரத கேரக்டர், அவர்கிட்ட சில கெட்ட குவாலிட்டிஸ் இருக்கு, நல்ல கர்ணன், சூனா நல்ல, அதனால என் பேர் சுகர்ணன் எங்க அப்பா அம்மா வச்சிருக்காங்க. இன்னும் நீங்க சுகர்ணான் இந்து பேர் வச்சிருக்கீங்க, நீங்க முஸ்லீம் தானே? ஆமா. அப்புறம் ஏன் ஹிந்துவா இருக்கீங்க? அப்ப அவர் சொன்ன வார்த்தை பொன்னெழுத்துக்கள் பொறிக்க வேண்டிய வார்த்தை. We have changed our religion but not our ancestors.
நாங்க மதம் மாறிட்டோங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஒரு ஐநூறு அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா மூதாதையர் மாறலையே, எப்படி மாத்த முடியும்?
அதை நாங்க மாற்ற முடியாது.
மாத்த முடியாது, மாற்றவே முடியாது. இந்த தெளிவு காங்கிரஸ்காரர்களுக்கு இருந்திருந்தால், ஏப்பா துர்கைங்கிறது இந்த மண்ணுடைய மண்பு மாண்பு, வீரத்தின் அடையாளம் துர்கை என்று அவர்கள் சொல்லி இருந்தால் இந்த தாஜா செய்யும் போக்கு அன்றே கைவிடப்பட்டிருக்கும். தேசிய கொடியும் வெட்டப்பட்டிருக்காது, தேசிய கீதம் வெட்டப்பட்டிருக்காது, தேசம் வெட்டப்பட்டிருக்காது.
நாடு பிளவானதற்கு அதுதான் ஒரு முக்கிய காரணமா இருந்தது.
முக்கியமான முக்கியமான காரணம் இது. இதை விட என்னன்னா வெட்டிட்டாங்க கரெக்ட், அபிஷியலா டிக்ளேர் பண்ணாங்க நைன்டீன் தேர்ட்டி செவன் கல்கத்தானுடைய காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில நேரு தான் அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்றார். அதுதான் அவர் சொல்லியிருக்கார், கல்கத்தா கான்பரன்ஸ் சொல்றாரு, இனிமேல் வெட்டப்பட்ட வந்தே மாதரம் தான் பாடப்பட வேண்டும் சொன்னவர் அவர். அவர் சொன்னது அப்ப வரலாற்றுல உள்ளதான் சொல்லியிருக்காரு. அது அது என்ன சொன்னா என்ன தப்பு? இப்பதான் உண்மை வெளியில வருது. நேரு பத்திய வண்டவாளம் தண்டவாள தேர்ச்சிங்கிறாங்க. இப்பதான் உண விஷயம் வெளியில வந்துட்டு இருக்கு. வரலாற்று உண்மைகள் திரும்பி கொண்டிருக்கின்றன. ஆனா வரலாறை பத்தி சொல்லுவாங்க, நாம வந்து history will repeat if you not learn from history. அதுல நீங்க பாடம் படிப்பினை கற்றுக்கொள்ளாவிட்டால் திரும்ப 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 வரலாறு திரும்பிக் கொண்டே இருக்கும். அதனால இந்த தாஜா செய்யும் போக்கு என்பது மாற்றப்பட வேண்டும். அவர் கட்சியை சேர்ந்த நேருவை குறை சொன்னா அது என்ன பண்ணுவோம்? தப்பு தப்பு தானே. அதனால உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. காங்கிரஸ்காரர்கள் இனிமேலாவது திருந்த திருந்தணும். தாஜா செய்யும் போக்க இந்த அப்பீஸ்மெண்ட் பார்ட்டியை நிறுத்தணும். நீங்க சொன்னபடி இதே போல மகாராஷ்டிரால முழு பாடலையும் பாட வேண்டும் என்று பள்ளிக்கூடங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மட்டும் இல்ல, நாம் எல்லாரும் முழு பாடலையும் பாடணும். வந்தே மாதரம் பாடலை எழுதிய அந்த பங்கிம் சந்தர் சாட்டர்ஜிக்கு செய்யக்கூடிய துரோகமாகும். நீ வெட்டி பாடணும், எப்படி பண்ணுவ பாட முடியும்? முழு பாட்டையும் தான் பாடணும். அதனால நம்முடைய குழந்தைகளுக்கு முழு பாட்டையும் சொல்லிக் கொடுப்போம். அந்த பாட்டினுடைய மொழிபெயர்ப்பு அழகாக பாரதியார் அப்படியே நளிர்மணி நீரும் நயம்பொடு கனிகளும் அப்படியே மொழிபெயர்த்திருக்கார். அதை எம் எஸ் எம் அவர்கள் அழகா பாட்டு பாடியிருக்காங்க. இல்ல யூடியூப்ல கிடைக்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். நம்முடைய இவர் ஆர்பிஎஸ் மணி அழகா ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். வந்தே மாதத்துடைய வரலாற்றை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
அப்படியா சார்?
அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கார். அவசியம் ஒருத்தர் வாங்கி படிக்கணும். ஏன்னா நீங்க வந்தே மாதரத்துடைய வரலாறு என்பதும் இந்த தேசத்துடைய வரலாறு பிரிக்கவே முடியாது. ரெண்டும் ஒன்னா சேர்ந்து they will go as a ஒரே கோ பேசஞ்சர் மாதிரி போய்கொண்டே இருக்கும். இந்த நாட்டிலேருந்து பிரிக்க முடியாதது வந்து பால்ல இருந்து தண்ணியை பிரிக்க முடியாது போல வந்தே மாதரத்திலும் தேசியத்தை பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு எழுச்சி மிக்க சொல். ஆனா இன்றைய உள்ள தலைமுறைக்கு வந்து அது பண்ணி தெரியவே தெரியாது. ஆகவே இந்த தேசத்தினுடைய மாண்பை காக்க வேண்டும் என்றால் வந்தே மாதரத்தை முதல்ல அந்த கோஷத்தை சொல்லிக் கொடுங்க. வந்தே மாதரத்துடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள். நம்முடைய குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லுவோம். ஒரு அருமையான முயற்சியை முன்னெடுத்திருக்கிறார் மோடிஜி அவர்கள். இந்த ஆண்டு முழுக்க இந்த வந்தே மாதரத்தை பற்றி சொல்லிக் கொடுப்போம் குழந்தைகளுக்கு. வந்தே மாதரம்.